என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன்னம்மா சொல்கின்ற விஷய நீ கவனமாக கேள். உனக்கு இன்று அதிசயம் இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த தாயானவளினுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் குழந்தையே, உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் உன் மனதிற்குள் நீண்ட நாட்களாக தேக்கி வைத்திருந்த ஒரு விஷயத்திற்கு இன்று நல்ல முடிவும் கிடைக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, இந்த தாயானவள் உன்னிடத்தில் முக்கியமாக இதை சொல்ல வந்ததற்கு மிகப்பெரிய காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் உண்மையான அன்பும் தான். இந்த அன்பு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் அன்பு என்ற ஒன்றில் நீ ஏமாற்ற போயிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் வறுமை உச்சத்தில் நிற்கும் பொழுதும் உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன் அம்மா விருப்பம் என்ன தெரியுமா? நிச்சயமாக உன்னை சுற்றி இன்னும் சிலர் இருக்கின்றார்கள். உன்னுடைய உண்மையான அன்பிற்காக அவர்கள் ஏங்கி தவிக்கின்றார்கள். இன்று காட்டுகின்ற அன்பை ஒரு துளி அளவாவது அவர்களிடத்தில் நீ காட்டுவேயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மறக்க முடியாத நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைத்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அன்பிற்காக ஏங்கி தவிக்கும் உள்ளம் இங்கு நிறைய இருக்கின்றது. நீ சிறு துளி அளவு அன்பை அவர் மீது காட்டினால் போதும், உன்னை அவர்கள் வாழ்நாளில் என்றுமே மறக்க மாட்டார்கள். என் குழந்தையே, இந்த உலகம் கண்ணாடி போன்றது அல்லவா? நீ கோபப்பட்டால் அதுவும் பதிலுக்கு கோபப்படும். அதே நேரத்தில் நீ அன்பினை காட்டினாயானால் பதிலுக்கு உனக்கு நல்லபடியாக அன்பு கிடைக்கும். ஒருவேளை நீ ஏமாந்து போயிருந்தால் நிச்சயமாக அது பொய்யான அன்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பிறப்பின் மீதோ உன்னுடைய இறப்பு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் உள்ளதுதான் இந்த வாழ்க்கை. அது சிலருக்கு சிறுகதை போலவும், சிலருக்கு குறுநாவலாகவும், பலருக்கு தொடர் நாவலாகவும் இருக்கின்றது. இதில் எதுவாக இருக்கப் போகின்றாய் என்பதை இறைவன் மட்டுமே அறிந்த ஒன்று. என் குழந்தையே, அதனால் எல்லோரிடத்திலும் ஒரு பொழுதும் அன்பை மட்டுமே செலுத்தி பழக வேண்டும். என் குழந்தையே, அன்பினை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று இங்கே நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. என் பிள்ளையே, உண்மையான அன்பு என்பது என்ன தெரியுமா? உன்னை வெறுத்தாலும் நீ அவர்கள் மீது அன்பு வைத்து கொண்டிருப்பதுதான் என் பிள்ளையே. அதற்காக காலம் சென்ற நேரத்தில் உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் சொல்லி உண்மையான அன்பு வைத்திருக்கின்றேன் என்று ஒரு பொய்யான அன்பு உன்னை தேடி வருகின்றது என்றால் அது வாழ்க்கைக்கு உகந்ததா? அந்த அன்பானது உன்னை எப்பொழுதுமே மனதிற்குள் நினைத்து கொண்டு உனக்கு ஏதாவது என்றால் ஓடி வருகின்ற உள்ளம் கொண்டது. அதுதான் உண்மையான உள்ளம் கொண்ட அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ இப்படி ஒரு அன்பினைத்தான் முன்னால் வைத்து இப்பொழுது ஏமாந்து போய் நின்று கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இதையெல்லாம் உன் தாயானவள் நான் அறிவேன். என் பிள்ளையே, உண்மையாக யார் பழகுகின்றார்கள், பொய்யாக யார் பழகுகின்றார்கள் என்பதை உணராமல்தான் நீ ஏமாந்து நிற்கின்றாய். அதனை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பினை வைத்தவர்கள் எல்லாம் நீ தள்ளி வைத்து விட்டாய். யார் உனக்கு போலியான அன்பினை கொடுத்தார்களோ அவர்களை நீ கண்மூடித்தனமாக நம்பியதன் விளைவுதான் இன்று வாழ்க்கையில் நீ பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் காரணம் என்பதை மறந்து விடாதே. இன்னும் சிலர் இருக்கின்றார்கள். என் வாழ்க்கையில் ஒருவரை நம்ப வைத்துவிட்டு பின்னால் அவர்களை ஏமாற்றி செல்வது, அந்த ஏமாற்றத்திற்கான காரணத்தை கேட்டால் அதற்கு ஒரு தேவையில்லாத விஷயத்தை சொல்லி அவர் மீதே பழியை போட்டுக்கொண்டு திசைகளை திருப்பி விடுவது, இது போன்று எல்லாம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் என் குழந்தை நீ மனமுடைந்து நின்று கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது கூட உன் அம்மா என்னை தேடி வந்து உனக்கான ஆறுதலையும் நல்ல வாக்கினையும் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்தே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு பலனை அடைவதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இது உனக்கு ஒரு அறிகுறியாக உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது என்பதையோ, கஷ்டங்களிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்ற பொழுது இனிமேலும் வரப்போகின்ற கஷ்டங்களிலிருந்து எல்லாம் நிச்சயமாக உன்னால் கடந்து வந்துவிட முடியும். பல நாட்களாக நீ அனுபவித்த இந்த வேதனையிலிருந்து உனக்கு விடுதலையும் உன் அன்பிற்காக ஏங்கினேன், அன்பிற்காக ஏமாந்தேன் என்று என் குழந்தை நீ மனமுருகி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த நேரத்தில் அந்த போலியான அன்பிற்கு நீ சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா?
நீ என்னை வேண்டாம் என்று சொல்வது எனக்கு நீ தேவையில்லை, என்னுடைய அன்பிற்கு நீ தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டு நீயாக விலகி வர வேண்டும். இதனை நீ காலமும் அவர்களுக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் தாங்கிக் கொண்டு அங்கே அவர்களுக்கு உண்மையாக நின்று கொண்டிருந்ததுதான் நீ செய்த மிகப்பெரிய தவறு. யாரையும் இழுத்து பிடித்து நிற்கவோ யாருடைய அன்பினையும் வேண்டி விரும்பி பெறவோ நீ நினைக்க கூடாது. உண்மையான அன்பு ஒரு நாளும் உன்னை ஏங்க வைக்காது. உண்மையான அன்பு ஒரு நாளும் உன்னை தவிக்க வைக்காது, உன்னை காயப்படுத்தாது. என் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று என்றால் இந்த தாயானவள் மனம் வருந்தி எப்படி உனக்கு ஓடோடி வருகின்றேனோ அதுபோல உன்னுடைய எல்லா விஷயத்திலும் ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு அன்புதான் உனக்கு அவசியம் என்பதை நீ புரிந்திருப்பாய் அல்லவா? என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் என்னென்ன வேதனைகள் இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றாயா அல்லது கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயா என்று உன்னை பார்ப்பதற்கு நான் நாள்தோறும் ஓடோடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? இது போலதான் உண்மையான அன்பு என்றால் எப்பொழுதுமே உன்னை பற்றியே சிந்திக்கும், உன்னுடைய கஷ்டத்தையும் தன்னுடைய கஷ்டமாக எண்ணிக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும். என் குழந்தையே, இது போன்று எந்த உறவு உன்னை தேடி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரத்தான் போகின்றது. உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து நீ ஒரு நாளும் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னிடத்திலிருந்து சில பேரை விலக்கி வைத்திருக்கின்றேன் என்றால் அது போலியான அன்பினைத்தான் என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டாலே போதும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளியவர்கள் எல்லாம் மீண்டும் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நீ ஒரு நாளும் நினைக்காதே. நல்ல விஷயங்களைத்தான் உன் வாழ்க்கையில் என்றுமே நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் அதிலிருந்து மீண்டு வரக்கூடாது, இருக்கக்கூடாது. உனக்கென்று நல்ல வாழ்க்கை இங்கே காத்து கொண்டிருக்கின்றது. அதை நீ ஒரு பொழுதும் தொலைக்க வேண்டாம் என்று நினைத்து விடாதே. இப்பொழுது முடிந்தது உனக்கான வாழ்க்கை அல்லவா என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் வரப்போவதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.